ஃபேமிலிஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்க கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு ஈவினிங் vlog தான் பார்க்க போகிறோம். ஈவினிங் நான் வந்து நானும் அக்காவும் மார்க்கெட்டு போயிட்டு இருந்தோம். அதில் கொஞ்சம் வீடியோ எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து இங்கே எனக்கு பொழுதுபோக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன பண்ணுறேன் அப்படின்றது தான். ஏன்னா ரொம்ப இங்கே பொழுது போகிறது கரெக்டாக போயிடும். ஆனாலும் ஒரு மாதிரி ரொம்ப சேடாக இருக்கும்போது நான் எங்கே போவேன், யாரை பார்ப்பேன் அப்படின்றது எல்லாமே உங்களுக்கும் தெரியும். எனக்கு அந்த ரெண்டு அண்ணிங்க தான். அவங்க இருக்கிறதுனால தான் வந்து எனக்கு கொஞ்சம் பொழுதுபோக்காகவும் இருக்குது, எனக்கு கொஞ்சம் கஷ்டம் இல்லாமல் இருக்குது. அரி வந்து என்னென்னா தண்ணி எடுத்துகிட்டு வரதுக்காக போனோம் ஃப்ரெண்ட்ஸ். குடிக்கிற தண்ணி எடுத்துகிட்டு வரதுக்காக போனால் அதுதான் என்னுடைய பொழுதுபோக்கு. அதுதான். அதுக்கப்புறம் அரியோடைய மார்க் ஷீட் வந்திருக்கு, எவ்வளோ மார்க் எடுத்திருக்கான் அப்படின்றதையும் நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போடலாம். ஏன் வீடியோ இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நானும் அக்காவும் கடைக்கு வந்திருக்கோம். அவங்க பையனுக்கு செப்பல் வாங்குறதுக்காக. அவங்க பையன் செப்பல் வந்து தண்ணியில் போட்டான் அப்படின்னு சொல்லிட்டு, வீட்டுக்கு போட்டுக்க செப்பல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு செப்பல் வாங்குறதுக்காக வந்திருந்தோம். அப்படியே வந்து செப்பல் வாங்கும்போது அப்படியே அக்கம் பக்கத்தில் என்ன இருக்குது அப்படின்றதெல்லாம் நான் கொஞ்சம் வந்து வீடியோ எடுத்தேன். இந்த சைடில் வந்து இந்த கடைக்கு வர்றது நான் இதுதான் ஃபஸ்ட் டைமு. அதுக்கப்புறம் பக்கத்தில் இந்த கடையிலேயே வந்து போனோம். இந்த கடையில் வந்து அக்கா வந்து அந்த ஜெகநாத் சாமி 3 இருக்குல்ல, அதுக்கு வந்து ஒரு தலையில் கிரீடம் வைப்பாங்கள்ல, அந்த மாதிரி வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். நான் வந்து இப்போ அந்த கடுக்கா கொட்டை காமிச்சேன்லங்க, நகத்தில் வந்து சைடில் வந்து நகம் வந்து நமக்கு வந்து தண்ணி பட்டு பட்டு இல்லை மண் பட்டு பட்டு நமக்கு நகம் வலிக்கும்ல, அப்போ வந்து அதை இழைச்சி வந்து நம்ம காலில் வச்சோன்னா அந்த நகை வலி வந்து நமக்கு இருக்காது. அதனால் நான் அண்ணிக்கிட்ட அதை காமிச்சிட்டு இருந்தேன். இங்கே சாமிக்கு தேவையான எல்லா ஐட்டமுமே இருக்குது பாருங்களேன். நான் வந்து தேவையில்லாத வந்து சென்னையில் இருக்கும்போதே சரி இங்கே வந்தால் நான் வந்து யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த சைடில் தொங்குது தெரியுங்களா, சைடில் தொங்கு தெரியுங்களா, பெரிய பெரிய சாமந்தி பூ மாதிரி மாலை, அந்த மாதிரி வந்து நான் மீஷோவில் ஆர்டர் போட்டு வாங்கி வச்சுருந்தேன். இதுக்குள்ளே வந்து பார்த்தா தான் தெரியுது, அடா இங்கே எல்லாமே இது இங்கேயே கிடைக்குதுரப்பா, நம்ம எதுக்கு தேவையில்லாத வேஸ்ட்டு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம ஒரு யோசனை யோசிச்சு வைப்போம்ல, நம்ம வீடு கட்டினா நம்ம வீட்டுக்கு இதெல்லாம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு சில அதெல்லாம் நான் யோசிச்சு இந்த கடையை பார்த்தோன்னே யோசிச்சு நான் வச்சுருக்கேன். எல்லாமே கடவுள் புண்ணியத்தில் வந்து நம்ம வீடு கட்டுறப்ப பார்க்கலாம். அடுத்த மாதம் இல்லை, அதுக்கு அடுத்த மாதம் 10ஆம் மாதம் வந்து நம்மளுடைய வீட்டு வேலைக்கு வந்து நம்ம பூஜை போட போகிறோம். 10ஆம் மாதம் மாதம் டேட்டெல்லாம் பார்த்துட்டு நம்ம பூஜை போட போகிறோம். ஏன்னா 10ஆம் மாதம் மாமா வர போகிறாங்கல்ல, அதுக்கு அப்போ வந்து நம்ம இடத்த க்ளீன் பண்ணிவிட்டு பூஜை போடுற முடிவில் இருக்கோம். பார்த்தாங்க, ஒன்று ஒன்றா பார்த்தாங்க.
அந்த சைஸுக்கு அக்கா வச்சுருக்க சைஸுக்கு வந்து தொப்பி கிடைக்கவே இல்லை. ஒன்று கிடைச்சா பெரிய சைஸாக கிடைக்குது, இல்லை ரொம்ப சின்ன சைஸாக கிடைக்குது. அதுக்குண்டான மீடியம் சைஸ் அக்கா வந்து பார்த்துட்டு இருந்தாங்க, கிடைக்கவே இல்லைங்க. பாருங்களேன், எவ்வளோ வந்து ஜெகநாத் சாமி இருக்குது பாருங்கள். இது வந்து நமக்கு வந்து நம்ம ஊர் சாமியை தான், நமக்கு வந்து எல்லா சாமியும் ஒன்று தான். ஆனால் வந்து இந்த ஊரில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கும்பிட்றாங்க, அது நமக்கு வந்து அது தெரியல. ஆனாலும் பார்க்கலாம், எல்லாமே அந்த கடையில் கிடைக்கிது பொருளுங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீட் வாங்குறதுக்காக வந்திருந்தோம். என்ன வாங்கினோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லட்டு தான் நாங்கள் வாங்கியிருந்தோம். இது ஆக்சுவலி முந்தானைத்து எடுத்த வீடியோ. இது விநாயகர் சதுர்த்திக்கு மொதல் நாள் எடுத்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், எவ்வளோ பெரிய லட்டு இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் அப்படியே வாங்கிக்கிட்டு எல்லாம் வாங்கி முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டு
வந்து டிமார்ட்லேருந்து என்னென்ன வாங்கிட சொல்லியிருக்கோம் பார்க்கலாமா? ஓரியோ பிஸ்கெட்டு, அதுக்கப்புறம் வந்து மேகி பெருசு, soya sauce, red chilli sauce, அதுக்கு
chilli sauce, tomato sauce, தக்காளி sauce,
chilli sauce, tomato sauce, அதுக்கப்புறம் ரஸ்க்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த இது சாப்பிடுவாங்கல்ல பசங்க, அது.
ହାପି ହାପିଟା କେତେ ଟଙ୍କା?
அதுக்கப்புறம் எனக்கு வந்து நான் வந்து இது பார்த்தீங்களா சிறுபருப்பு வந்து இங்கே முழுசு முழுசாக கிடைக்கலங்க, இந்த மாதிரி பாதி பாதியாக கிடச்சிது. அதனால் வெயிட் லாஸ் பவுட்ருக்காக வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். வாங்கிட்டு வந்திருக்காங்க. அது உடஞ்சது தான் இருந்ததுன்னு வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து பருப்புங்க, சிறுபருப்பு இருக்குது, எல்லாமே இருக்குங்க இதில் பார்த்தீங்களா.
26।
நானே இடம் ஓப்பன் କରିବ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீல் மேக்கர் அரை கிலோ. அதுக்கப்புறம் இந்த கேக் ஒன்று ஓப்பன் குறிச்சி এটা சேமியா, அது வந்து
ଏଇଟା ଦେଖିବୁ ନା।
கடுகு. நான் அது வந்து இவ்வளோ தாங்க வாங்கிட்டு வந்தது டிமார்ட்லேருந்து. பார்த்தீங்களா? டியூஷன் தீதிக்கிட்டா வே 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 அவன் காட்டுற அழகை பாருங்களேன். கோடிக்கு
என்கிட்ட பார்த்தீங்கன்னா அப்படியே பேசிக்கிட்டே இருந்தேன். அக்கா வந்து வீட்டை பூட்டிட்டு வர வரைக்கும் நான் நின்று இதில் மீன் இருக்குங்க, சரி உங்ககிட்டயும் காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த மீனை நான் காமிச்சிட்டு இருக்கேன். உங்ககிட்ட காட்டுற நேரமாக என்னன்னு தெரியல, இதில் மீனே ஓடவே இல்லை. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நின்று அந்த தண்ணி, இது வந்து மழை பெய்யுது இல்லைங்க, அதை பாருங்கள் மீன் தெரியுது. இது மழை பெய்யுது இல்லை, அந்த தண்ணி தாங்க இது. மழை பெய்கிற தண்ணி ஓடுறதுக்கு அந்த ஒரு பிரிட்ஜு காமிச்சேன்ல நான், அந்த இடத்த வந்து போகிறதுக்கான தண்ணி தாங்க இது. மழை தண்ணி போகிற இது தான் இது. அதுக்கப்புறம் வந்து அந்த அக்கா வந்துட்டாங்க. அந்த அக்கா வந்ததுக்கப்புறம் நான் அந்த அக்கா எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறோம் அப்படின்றத பார்க்கலாம். அரிக்கி வந்து வந்துடுச்சு பாருங்கள். அங்கே வராங்க பார்த்தீங்களா, அவங்களுக்காக தான் நான் இந்த இடத்த நின்றுட்டு இருந்தேன். பின்னாடி வந்து பாட்டு சவுண்டு கேட்டுட்டு இருந்தது. அதனால தான் வந்து இப்போ இதுக்கு நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். அவங்கக்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். அவங்க புள்ள வந்து எங்கே அம்மா எங்கேன்னு கேட்டால் உன் தலையில் இருக்குது அப்படின்ட்டு சொன்னான் அப்படின்ட்டு சொன்னேன். அப்புறம் அவங்க சொன்னாங்க, டேய் சித்தி அப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. உண்மையாக சொல்கிறேன், இப்போதைக்கு எனக்கும் அரிக்கும் இருக்க அன்பு ஆறுதல்னு பார்த்தா இவங்க 2 பேர் தான். மாமாவுக்கு அடுத்தபடியாக சொன்னால் இவங்க 2 பேர் தான். நானே தமிழ்நாட்டுக்கு போகிறேன் அப்படின்னா கூட இவங்க 2 பேரும் என்னை தமிழ்நாட்டுக்கு போக விட மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து இவங்க 2 பேரும் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. நான் இங்கே இருக்கணும் அப்படின்றதுல நானும் ஸ்ட்ராங்காக இருக்கேன். அப்புறம் அக்கா வீட்டுக்கு போனோடனே அக்கா டீ போடுறாங்க. அந்த டீயை வந்து நம்ம வீடியோ எடுத்து டீ குடிக்கிறதெல்லாம் வீடியோ எடுக்கலை. ஏன்னா அதுக்கப்புறம் வந்து அரியோடைய இது பார்க்கணும் அப்படின்றதுக்காக, எக்ஸாம் இது பார்க்கணும் அப்படின்றதுக்காக டீ போடுறத மட்டும் பார்த்தோம். நம்ம டீ குடிக்கிறத நாங்கள் வந்து எடுக்கலை, சாரி. இங்கே வந்து பெரும்பாலும் போடுறது வந்து பால் பவுட்ரு இருக்குல்ல, பால் பவுட்ரில் தான் போடுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பால் கிடைக்காது அப்படின்றதுனால பால் பவுடரில் வந்து அக்கா கலந்து டீ போட்டாங்க. அதுக்கப்புறம் 2 பேரும் அவங்க குடிச்சிட்டு, நானும் இந்த தண்ணிலாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறமா அரியோடைய மார்க் ஷீட்டை பார்க்குறோம் பாருங்கள். அரியோடைய மார்க் ஷீட்டை பார்த்துட்டு அரி எவ்வளோ மார்க் எடுத்திருக்கான் என்ன அப்படின்றதெல்லாம் கேட்டேன். உண்மையாக வந்து நல்ல மார்க்கு தான். 20க்கு 6 எடுத்தாலுமே பெருசு. ஆனால் அரி வந்து எல்லாத்துலேயுமே நல்லா தான் எடுத்திருந்தான். இங்கிலீஷ்லேயும் மேக்ஸ்லேயும் மட்டும் அரி கொஞ்சம் அதிகமாக மார்க் எடுத்திருக்கான். நான் இதில் உங்ககிட்ட காமிச்சிருக்கேன் பாருங்கள். இன்னும் வந்து அரி நல்லபடியாக படித்து இங்கே வந்து இருக்கணும் அப்படின்னு நீங்களும் என் கூட சேர்ந்து கடவுளை வேண்டிக்கோங்க. கொசு வேற கடிக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அக்கா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஹரி வந்து அந்த மாம்பழம்லாம் வரைஞ்சி வச்சுருந்தான். அதெல்லாமே பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம், எது எதுக்கு எவ்வளோ எவ்வளோ மார்க் எடுத்திருக்கான் அப்படின்றது. ஏன்னா எனக்கு தெரியாது, ஆனால் அவங்களுக்கு தெரியும் அப்படின்றதுனால தான் இதை வந்து நான் அவங்கக்கிட்ட எடுத்துகிட்டு வந்து காமிச்சேன். அதுக்கப்புறம் 2 டியூஷன்லுமே எடுத்துகிட்டு போய் காமிச்சோம். டியூஷன் தீதி சொன்ன வார்த்தை என்னென்னா, இன்னும் கொஞ்சம் போகட்டும், அவன் இன்னும் நல்லா படிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், மொத்தம் டோட்டல் வந்து 180க்கு 115 எடுத்திருக்கான் ஹரி. உங்களுக்கு யாருக்காவது ஹரி வந்து இதை மார்க் எடுத்தது வந்து அதிகமாக கம்மியாக அப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா ஒடிசாவில் அந்த அளவுக்கு வந்து அவன் எடுத்திருக்கான் மார்க்கு அப்படின்னும்போது இங்கே இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே பரவாயில்ல, இவ்வளோ மார்க் எடுத்திருக்கான் அப்படின்றது தான் எல்லாருக்குமே சந்தோஷம். உங்களுக்கு எப்படி இருக்குது ஹரி இந்த மார்க் எடுத்தது எப்படி இருக்குது, கம்மியாக எடுத்திருக்கானா இல்லை அதிகமாக எடுத்திருக்கானா அப்படின்றத சொல்லுங்கள். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இது அதிகம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆனால் ஓரளவுக்கு பரவாயில்ல, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அப்புறம் அவங்க அப்பாவுக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சேன். டியூஷன் தீதி சொன்னாங்க, ஹரி நல்லா சீக்கிரம் வந்து இன்னும் வந்து நல்லா படிப்பான், இந்த அளவுக்கு அவன் மார்க் எடுத்துருக்கிறதே பெரிய விஷயம். ஏன்னா என்ன ஜனவரி மாதம், அதுக்கப்புறம் வந்து ஜனவரியிலேருந்து ஸ்கூலுக்கு போக ஆரம்பித்து இப்போ போக ஆரம்பித்து 180க்கு 115 எடுத்திருக்கான் அப்படின்னும்போது அது ரொம்ப சந்தோஷமான விஷயந்தான். இதுக்கப்புறம் இன்னும் அவன் நல்லா படிப்பான் அப்படின்றதுல வந்து நாங்கள் 3 பேருமே பேசிக்கிட்டு அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்துட்டு நீ குழந்தைக்கு சைன் போட்டு கொடு, டியூஷன் தீதிக்கும் அனுப்பு அப்படின்றத அக்கா சொன்னாங்க. ஓகே நான் சொன்னேன். சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் எல்லோரும் என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குட்டி பாப்பாவை தூக்கி வச்சுக்கின்னு அதுக்கப்புறம் ஒரு இலைய இருந்தது. அந்த இலைய உடச்சி பபுள்ஸ் விட்டுட்டு இருந்தோம். பாருங்கள் அக்கா எந்த அளவுக்கு வந்து கணக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத எல்லாத்தையும் பார்த்து கீத்து முடிச்சுட்டு அவங்க அப்பாவுக்கும் ஃபோன் பண்ணி சொன்னாங்க.
ଫୁଟୁକା ଉପରେ ଟିକେ ଯିବ। ଏଟା ହଉନି।
வாசினை ஹாய்.
ଗୋଟେ ଗୋଟେ ବଡ଼ ବଡ଼ ଆସେ। ହେଇଲୋ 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 ହେଇଲୋ।
ஏய்,
ତାର ସାଇଡ୍ ଦେବେ। ଭାଇ ପେଟକୁ ଚାପୁଡୁଛ।
இந்த குட்டி பாப்பா பார்த்தீங்களா?
ଯା ଭାଉଜ ଯା, ଭାଉଜନି ଭାଉଜନି, ବୁଲିନି ବୁଲି ବୁଲି। ଭାଉଜ ବୁଲି। ଭାଉଜ ବୁଲି। ଏ ନୂଆ ବୋଉ, ନୂଆ ବୋଉ, ନୂଆ ବୋଉ।
வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க. வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.